வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Odisha ரயில் விபத்து எப்படி நடந்துச்சு? இந்த கேள்விக்கான பதிலை தேடி சில நிபுணர்கள் கிட்ட பேசியிருந்தோங்க. அவங்க கொடுத்த இன்புட்ஸ் அடிப்படையில் இந்த கான்டென்ட்ல ரொம்ப எலாபரேட்டா பயணிக்க போறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். ஒடிஷா ரயில்கள் விபத்து, இதை பற்றி நாம் சீக்கிரமான பேசி முடிச்சிட முடியாதுங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்பேற்பட்ட விபத்து ஒன்று நடந்திருக்கு, அதுக்கான காரணம் என்னன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. நமக்கு மட்டும் இல்லைங்க, மத்திய ரயில்வே துறைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், தெரியல. அதனால தான் சிபிஐ விசாரணை வரைக்கும் போயிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விபத்து சார்ந்து நாம் முழுமையான உண்மையை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்து இது போல் ஏதாவது விபத்து நடக்கிறதுல இருந்து நாம் தற்காத்துக்க முடியும். இதுலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை வெளியே வராமல் போயிடுச்சுன்னா இதே சாயல்ல இன்னும் நிறைய விபத்துகள் ஃபியூச்சரில் நடக்கும். யார் கேரண்டி கொடுப்பா நடக்கவே நடக்காதுன்னு சொல்றதுக்கு? ஒடிஷா அரசு இருக்குல்ல, இப்போ முக்கியமான அறிவிப்பு ஒன்றத்தை வெளியிட்டிருக்காங்க. புள்ளி விவரங்கள் சார்ந்த அறிவிப்பு தான். இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த ஆயிரத்தி இருநூற்றி ஏழு பேர்ல ஆயிரத்து ஒன்பது பேர் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டிருக்காங்களாம். அண்ட் அரசு அண்ட் தனியார் மருத்துவமனைகளை பார்த்தீங்கன்னா நூற்று தொண்ணூற்றி எட்டு பேருக்கு இப்போ சிகிச்சை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நூற்று தொண்ணூற்றி எட்டு பேர்ல இருந்தும் பல பேர் அடுத்தடுத்த நாட்களில் டிஸ்சார்ஜ் ஆக போறாங்க. இதில் இன்னொரு நெகட்டிவான ஒரு இன்ஃபோ என்னன்னா, ஒருத்தர் மட்டும் கவலைக்கிடமா இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஷைலேஷ் குமார் பதக் அவர்கள், இவர் ரயில்வே சேஃப்டி இருக்குல்ல அதோட கமிஷனர். இவரே டைரக்டா களமிறங்கிட்டாரு அந்த இன்ஸ்பெக்ஷன் ஸ்பாட்டுக்கு. ஃபுல்லாக அங்கே விபத்து நடந்த பகுதிக்கு போயிருக்காரு, முழுக்க முழுக்க இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த பஹனகா பஜார் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே தான் அவரோட குறி பெருசாகவே இருந்திருக்குங்க. அங்கே தான் ஏதோ மால் ஃபங்க்ஷன் ஆயிருக்கணும், ஏதோ ஒன்று நடந்திருக்கணும், அதனால தான் இவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கும்னு அவர் ஆழமாக நம்புறாரு. இவர் முக்கியமாக ஆய்வு பண்ண போர்ஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா control room, signal room and signal point. இவர் ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னும் உண்மை அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே வரல. ஒரு பக்கம் சைலேஷ்குமார் பத்தக் அவர்களோட ஆய்வு போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சிபிஐ அவங்களோட விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் டைரக்டா அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு விபத்து நடந்த பகுதிக்கே போயிட்டு ஃபுல்லாக ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட விவகாரத்துல டிரைவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு முதற்கட்ட வாக்குமூலம், அதாவது கிரீன் சிக்னல் விழுந்துச்சு, கண்டிப்பா தெரியும் விழுந்துச்சு, ஸோ அதை பேஸா வச்சுதான் நான் ரயிலை இயக்கணும் அப்படின்ட்டு படுகாயத்திற்கு உட்பட்ட அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட டிரைவரு சொல்லியிருந்தாருங்க. இந்த விஷயத்த இந்த ரயில்வே அதிகாரிகள் கொண்ட குழு இருக்குல்ல, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களே ரிவியல் பண்ணியிருந்தாங்க. ஆமாங்க, டிரைவர் இது போல சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. டிரைவர் சொன்ன விஷயங்களை மைண்ட்ல ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது முழுக்க முழுக்க டெக்னிக்கல் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் தான். இந்த ரயில்வே துறையில குறிப்பா சிக்னலிங் சார்ந்த சர்வீஸ் பண்ணிருப்பாங்களா ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல, அப்பேற்பட்ட நபர்கள் கிட்ட இருந்து இன்புட் வாங்கி தான் அந்த தகவலை உங்க முன்னாடி தொகுத்து வழங்குற மக்களே.
ஆக்சுவலாக இந்த ரயில்வே நெட்வொர்க் அப்படின்றது ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு நெட்வொர்க். யோசிச்சு பாருங்களேன், இந்தியா முழுக்கும் ரயில்கள் சேவை, எவ்வளோ தண்டவாளங்கள், அதில் எங்கேயுமே சின்ன பிரச்சனை கூட நடந்துடக்கூடாது, அவ்வளோ ரயில்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு ரயில்லையும் நூற்றுக்கணக்கான பயணிகள். ஸோ எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இந்த நெட்வொர்க்கை வச்சிருக்கணும் பாருங்க. மக்கள் தொகை குறைந்த நாடுகள்லேயே ரயில் நெட்வொர்க்கை கரெக்டாக கொண்டு போகிறது சிக்கலான விஷயம்தான். இது மக்கள் தொகை மிதமிஞ்சிய நாடு இந்தியா அப்படின்றது. இன்னும் ஓரிரு ஆண்டுகளுக்குள்ள சீனாவை இந்தியா மக்கள் தொகையில முந்திடுன்ற செய்தியை கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அப்படி போயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த நெட்வொர்க் அப்படின்றது காம்ப்ளெக்ஸான நெட்வொர்க்கை நாம எடுத்துக்கலாம். இந்த விபத்துல இருக்க பெரிய சந்தேகமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் லைன்ல பச்சை சிக்னல் விழுந்துருச்சு, இதை டிரைவர் பார்த்துருக்கா அப்படி. அப்புறம் எதுக்காக அவரு லூப் லைன்ல ட்ரெயினை இயக்கணும்? இதுதான் இந்த கேஸ்ல இருக்க மிகப்பெரிய ஒரு சந்தேகமே. இதுக்கு பல பேரும் சொல்ற விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது என்னங்க எலக்ட்ரானிக் ஃபெயிலியரா இருந்திருக்கலாம், அதனால இப்படி ஆயிருக்கும் அப்படின்றாங்க. ஆனா இதுக்குள்ள நம்ம டெப்தா போய் பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளோ விஷயங்கள் உள்ள இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா மெயின் லைன்ல அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் பயணிச்சுட்டு இருந்திருக்கு, லூப் லைன்ல அந்த சரக்கு ரயில் நின்றுட்டு இருந்திருக்கு. அந்த நின்றுட்டு இருந்த ரயில் மேலதான் இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் மோதி இருக்கு. இதை பத்தி ரயில்வே மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாரு? Change in electronic interlocking led to crash அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதாவது ஃபெயிலியூர்ன்ற வார்த்தையை அவர் எங்கேயுமே பயன்படுத்தலை. எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங்ல ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கிறதா மத்திய ரயில்வே அமைச்சரே சொல்லியிருக்காரு. அமைச்சர் சொன்னதை இப்ப கனெக்ட் பண்ணி பாருங்களேன். டெக்னிக்கல் ஃபெயிலியரும் கிடையாது, டிரைவர் மேல தப்போ இல்லை. ஏன்னா டிரைவர் சிக்னலை பேஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த ரயிலை இயக்கணும், அவர் வேலை கரெக்டாக பார்த்துருக்காரு. இந்த எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங்லையும் எந்த தப்பும் இல்லை, சேஞ்ச் மட்டும் நடந்திருக்கிறதா அமைச்சர் சொல்றாரு. அப்போ விபத்துக்கான காரணம் என்னவா இருக்க முடியும்? ஒன்று சிக்னலிங் எரராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா இம்ப்ராப்பர் ரூட்டிங்காக இருக்கணும். அப்படி இந்த ரெண்டு காரணத்தையும் தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் சில பேர் இப்போ சொல்கிறாங்களே சபட்டாஜ், நாச வேலை, இதுவாக இருக்கலாம். ஆக்சுவலாக என்ன தனிப்பட்ட வகையில் கேட்டிங்கன்னா சபட்டாஜுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு ரீசன்ஸில் ஒன்றா இருக்கும்னு நான் தனிப்பட்ட வகையில் நினைக்கிறேன். இந்த சிக்னலிங் எரராக இருக்கட்டும், இம்ப்ராப்பர் ரூட்டிங்காக இருக்கட்டும், இது ரெண்டுமே தொடர்பு பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோடு. இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம்ல ஏதாவது சேஞ்ச் ஓவர் நடந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு தவறுகளில் ஒரு தவறு நிகழ வாய்ப்பு இருக்கு. அது என்னப்பா இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட வேலை என்ன தெரியுமாங்க? இந்த ரயில்களோட நகர்வு இருக்குல்ல, இதை உறுதிப்படுத்துறதும், பாதுகாப்பா இந்த ரயில்கள் ட்ராக் மாறணும் இதை உறுதிப்படுத்துறதும் தான். யோசிச்சு பாருங்க, அவ்வளோ டன் எடை அந்த ரயில் அப்படின்றது, அது ஒரு ட்ராக்ல இருந்து இன்னொரு ட்ராக்குக்கு மாறணும். இது எவ்வளோ பெரிய வேலை, புரியுதா? கொஞ்சம் மிஸ் ஆனாலும் மிகப்பெரிய விபத்து ஏற்படும், தடம் புரண்டுரும். அந்த அளவுக்கு எதுவுமே ஏற்படாம முழுக்க முழுக்க இன்ஃபோஸை எடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ற வேலை தான் இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம்க்கு இருக்கு. ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் போகுது அப்படின்னா அதை இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அனுமதிக்கிறதே கிடையாது.
நம்ம மனுஷன் கூட தெரியாதனமா எப்பனா எரர் ஒன்று பண்ணிட்டு போயிடலாம். அந்த ஹியூமன் எரர் மூலமாக பெரிய விபத்துகள் ஏற்படலாம். இதெல்லாம் தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை எலக்ட்ரானிக் பேஸ்டாக கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு ட்ராக்ல ரெண்டு ரயில் பயணிக்கிறத இது ஆரம்பத்திலே தடுத்துரும். இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, இதோட பேஸ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா மூன்று லேயர்ஸ் தான். ஒன்று ட்ராக் சர்க்கியூட்ஸ், ரெண்டாவது ஸ்விட்ச் பாயிண்ட்ஸ், மூணாவது சிக்னல்ஸ். இது மூணுமே ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆனாதான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அது முழுமையாக ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். அது ஒரு முடிவு எடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுதுன்னு அர்த்தம். இதில் முதல்ல ட்ராக் சர்க்கியூட்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லிடுறேன். இதோட வேலை என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ட்ராக்ல அந்த தண்டவாளத்தில் ரயில் எதனா நிற்கிதா இல்லையா இதை உறுதிப்படுத்தணும். ஏன்னா அந்த லைன்ல ஏற்கனவே ஒரு ட்ரெயின் நிற்கிது அப்படின்னா இன்னொரு ட்ரெயின் அதே லைன்ல ஏறுறதுக்கு அனுமதிக்க கூடாது இல்லையா? ஸோ இதை முதல்ல கன்ஃபார்ம் பண்றது தான் இந்த ட்ராக் சர்க்கியூட்ஸுங்க. ஸோ ஒரு லைன்ல ட்ரெயின் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ட்ராக் சர்க்கியூட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் தான் ஸ்விட்ச் பாயிண்ட்ஸு. ஸ்விட்ச் பாயிண்ட்ஸ் அப்படின்றத இந்த ரயில்வே ட்ராக்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்க ஒரு நகரம் பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம். அதை இப்படி இருக்க ட்ராக் இப்படி ஸ்விட்ச் ஆகுது பாருங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுது பாருங்க, வர்ற ட்ரெயினை ஸ்விட்ச் பண்ணும், இன்னொரு ட்ராக்குக்கு மாற்றி விடும். இப்போ ஏற்பட்ட பாயிண்ட்ஸ் தான் ஸ்விட்ச் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு மெயின் லைன்ல இருந்து லூப் லைனுக்கு அந்த வர்ற ட்ரெயினை மாற்றி விடுறது இந்த ஸ்விட்ச் பாயிண்ட்ஸோட முக்கியமான வேலை. ஸோ இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னா எப்படி இயங்கும் அப்படின்றதுக்கு இப்போ அடிப்படை புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இது இன்னும் விரிவாக பார்க்கலாமே. இந்த மெயின் லைன்ல கிரீன் சிக்னல் விழுந்துச்சுன்னு சொன்னார் பார்த்தீங்களா டிரைவர், யாரு? அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயிலை இயக்குன டிரைவர். அப்புறம் எப்படி ரயில் லூப் லைனுக்குள்ள போச்சு? இதுதான் பெரிய கேள்வி. ஆனா இதுக்கு சில பேர் சொல்ற விளக்கம், ஏன்பா தவறுதலா கிரீன் சிக்னல் விழுந்திருக்கும் அப்படின்றாங்க. ஆக்சுவலா அது கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த நிபுணர்கள் கிட்ட பேசும்போது தான் ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு புரிஞ்சுது. இந்த மெயின் லைன்ல கிரீன் சிக்னல் விழுறது அவ்வளோ ஈஸி கிடையாதான். இந்த கேட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் மூடி இருக்கான்னு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மிஷினரிஸ் மூலமாகவே இந்த கன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறமா இந்த லோகோ பைலட் இருக்கார்ல, இவருக்கான ஃபேவரபிள் பாயிண்ட்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்களாம். இதுவும் கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு இந்த தண்டவாளம் இருக்குல்ல, மெயின் லைனு, இந்த தண்டவாளம், இதுக்கு நடுவில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. அதை ஒரு சிலர் பொருட்கள்லாம் தூக்கி போடுவாங்க பாருங்க. இப்போ கூட ரீசெண்டாக டயர்லாம் தூக்கி ட்ராக் உள்ள போட்டு வச்சிருந்தாங்க பாருங்க. இதுமாதிரி அப்டிகல்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்றதையும் உறுதிப்படுத்துவாங்க. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி ஓகே துளியும் அந்த இடத்துல ரயில் போகிறதுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டாதான் இந்த மெயின் லைன்ல கிரீன் சிக்னலே விடுமா. இந்த ரயில்வேல ஒரு டேர்ம் ஒன்று இருக்கு, புட் பேக் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ கிரீன் சிக்னலை போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் அது தப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப ரெட் சிக்னலாக மாற்றி விட்டுருவாங்க. இதுதான் புட் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. போட்ட சிக்னலை மாற்றி விடுறது, இந்த பேக் அடிக்கிறது. ஓகேவா? இந்த ஒரு விபத்துலையும் இந்த புட் பேக் நடந்திருக்கிறதா முதற்கட்ட தகவல் வெளியே வந்துச்சு. முதல்ல கிரீன் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தான் ரெட் சிக்னலாக மாற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த அளவு சாத்தியம்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் பல விஷயங்கள் வெளியே வருது. அதாவது கிரீன்ல இருந்து இந்த ரெட்டுக்கு சிக்னல் கொண்டு போகப்பட்டாலும் கேட்டு திறக்காதாங்க. ஒன்ஸ் மூடின கேட்டு மூடினதானா, மெயின் லைன் கிரீன் சார்ந்து ஒன்ஸ் மூடிட்டானா கேட்டு மூடினதானா. பாயிண்ட் இருக்குல்ல, அது ரிவர்ஸ் ஆகவே ஆகாதான். இந்த மெயின் லைன் இருக்குல்ல, இதுலயே தான் இருக்குமா.
அந்த சிஸ்டம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வினாடிகள் வரைக்கும் திரும்ப கொண்டு போகவே முடியாதாங்க. ஒன்ஸ் வச்சா வச்சது தான். அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் ஓவர் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு நூற்றி இருபது வினாடிகள் தேவைப்படுமா. ஆனால் இவ்வளோ நேரம் இருக்குல்ல, நூற்றி இருபது வினாடின்றது சிலருக்கு ரொம்ப கம்மியாக தெரியலாம். ஆக்சுவலாக ஒன் டுவெண்ட்டி கேஎம்பிஹெச் ஸ்பீடில் ஒரு ட்ரெயின் பாஞ்சு வந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க, அது இந்த நூற்றி இருபது வினாடிகளுக்குள்ள அந்த குறிப்பிட்ட போர்ஷனே தாண்டிடும். நீங்கள் சிக்னலை மாற்றலாம் கீத்தலாம் சொல்லி நினச்சி முற்பட்டாலும், நான் சொன்ன பாருங்க, கிரீன்ல இருந்து ரெட்டு கொண்டு வரதுக்குள்ள இவ்வளோ செகண்ட்ஸ் இருக்கு, அதுக்குள்ளே இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்ட்டு அந்த ட்ரெயின் அந்த ஸ்பாட்டை விட கிளம்பிடும். ஸோ இது மூலமா நமக்கு ஒரு விஷயம் வெட்ட வெளிச்சமா தெரியுது, ஆல்டர் பண்ண முடியாது. ஓகேவா? ஒன்ஸ் அந்த சிக்னல் விழுந்து அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா ஆல்டர் பண்றது ரொம்ப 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 கஷ்டம். இந்த வேலையை முழுக்க முழுக்க செய்யறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்றது. ஏன்பா இதெல்லாம் ரைட்டு, அப்புறம் எப்படிப்பா விபத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் குழப்பமே. ஒன்று, மேனுவலா விபத்து ஏற்பட்டிருக்கணும், ஏற்படுத்தி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆக்ட் ஆஃப் காட், தெரியாம ஊழியர்கள் செய்த தவறால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா விதி, வேற என்னத்த சொல்ல முடியும். இது ரெண்டுத்துல ஒண்ணுதான் வரும். ஆக்ட் ஆஃப் காடா இது போலாம் ரயில்வே துறையில நடந்திருக்கான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு உதாரணம் என்னால சொல்ல முடியும் மக்களே. ஒரே ஒரு எலிங்க, ஒரே ஒரு எலி. இந்த எலியால கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் வரைக்கும் ரயில்வே ஊழியர்கள் அலைக்கழிக்கப்பட்டிருக்காங்க. எங்க பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டு இருக்காங்களாம். அந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி சொல்லணும்னா, இந்த லைன்ஸோட பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அங்க சிக்னல் அனுப்புற ப்ராசஸ் இருக்கு பாருங்க. இது ஆக்சுவலா ரிலே ரூம்னு ஒன்று இருக்குங்க, இது வழியா தான் நடக்குமா. இந்த ரிலே ரூம்ல இருந்தபடியே தான் பாயிண்ட்டை மாத்தி சிக்னல் அனுப்புவாங்களாம். ஸோ சிக்னல் அப்படின்றதான் ஒரு ரயில் போக்குவரத்துக்கு இன்றியமையாத ஒண்ணு. அதுல எதனா கோளாறுன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய விபத்துகள் ஏற்படும் சொல்லிட்டு. அப்பேற்பட்ட சிக்னல்ஸ்க்கான அடிப்படை பாயிண்ட்ஸ், அந்த பாயிண்ட்ஸ்க்கு அடிப்படையே அந்த ரிலே ரூம் தான். அப்பேற்பட்ட அந்த ரிலே ரூம் ரொம்ப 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 பாதுகாப்பான ஒண்ணா. எந்த அளவுக்கு பாதுகாப்புனா, இது எப்பவுமே பூட்டி தான் வச்சிருப்பாங்க. அந்த பூட்டை திறக்கிறதா இருந்தா ரெண்டு பேர் ஒன்னா வரணும். ஒருத்தர் ஒருத்தர் போயெல்லாம் அந்த பூட்டை திறக்க முடியாதான். ஒருத்தர் அந்த எலக்ட்ரிக் சிக்னல் மெயின்டெனர் இருக்கார்ல அவரு, இன்னொருத்தர் ஸ்டேஷன் மாஸ்டர். இவங்க தனித்தனியா போயிட்டு திறந்தா ஓப்பன் ஆகாதான். ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு சாவியை வாங்கிட்டு போயிட்டு தான் திறக்கணுமா. ஆனா அந்த தாமதம் ஏற்பட்டிருக்குல்ல, இது சம்பந்தமா விசாரணை போயிட்டே இருக்கிறப்ப எலக்ட்ரிக் சிக்னல் மெயின்டெனர் கிட்டே விசாரிச்சிருக்காங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்டே விசாரிச்சிருக்காங்க. அவங்க அந்த ரிலே ரூமை திறக்கவே இல்லையா. அப்புறம் எப்படி இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்ட்டு அந்த ரூம் சார்ந்து ஆய்வு பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு, அதுக்குள்ள இருந்த ஒரு ஸ்பைரல் வயருங்க, சின்ன ரொம்ப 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 நுண்ணிய ஒரு வயரு, அதை ஒரு எலி கடிச்சு துண்டாடி வச்சிருக்கு. ஸோ இதனால ஏற்பட்ட குழப்பம் தான் இது. இது எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆன நேரம் பதினாறு மணி நேரமா. ஸோ இது போல நிகழ்வுகள் இருக்குல்ல, இதை தான் ஆக்ட் ஆஃப் காட் அப்படின்னு ரயில்வே ஊழியர்கள் வரையறுப்பாங்க. இப்ப இந்த ஆக்ட் ஆஃப் காட் சார்ந்து மக்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நம்புறேன். சரி ரைட்டு, திரும்ப கான்டென்ட்டுக்குள்ள வாங்க. இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் மேனுவலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓகேவா? ஒருத்தர் வந்து உள்ள அதை ஆக்டிவேட் பண்ற மாதிரி. ஆனா இப்ப இருக்க நம்மளோட ரயில்வே வலையமைப்பை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. வரப்போறதை பத்தி சொல்றாங்க, ஆல்ரெடி வந்துருச்சு. அப்படி இருந்தும் இந்த விபத்து நடந்திருக்கு. ஆக்சுவலா முழுக்க முழுக்க மென்பொருள் மூலமா தான் இந்த எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்றது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் விபத்து, இதைத்தான் ஏத்துக்க முடியாத ஒன்னா இருக்கு. ஸ்விட்சிங் நடக்குது பார்த்தீங்களா, அதை இதுதான் உறுதியே படுத்தும். இந்த ஸ்விட்சிங்ல தான் ஏதோ பிரச்சனை, ரயில் ட்ராக் தப்பா மாற்றி விடப்பட்டிருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு பாத்தீங்களா. ஸோ அது மேல பிளேம் விழுதுன்னா அது முழுக்க முழுக்க இந்த எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மேல விழுற நேரடி பிளேமா தான் பார்க்கணும். நம்மளோட இந்த ஃபைண்டிங்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தொகுத்து நம்ம மைண்ட்ல நிறுத்தி வச்சுட்டு விபத்துக்கான உண்மையான காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு நாம யூகிக்க ஆரம்பிச்சா நான்கு விஷயங்கள் நம்ம கையில வந்து விடும். அதுல மொதல் விஷயம், இந்த லூப் லைன் இருக்குல்ல, இதுல ஏற்கனவே ஒரு ரயில் நின்றுட்டு இருக்கிறத ட்ராக் சர்க்கியூட்ஸ் கண்டுபிடிக்காம போயிருக்கணும். ஸோ ட்ராக் சர்க்கியூட்ஸ்ல மால் ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்துச்சா ஒன்று. ரெண்டாவது, ஸ்விட்ச் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது தவறான ட்ராக்ல மாறி இருக்கணும். இந்த ட்ராக்குக்கு ஸ்விட்ச் பண்ண வேண்டிய ரயிலை இந்த ட்ராக்குக்கு ஸ்விட்ச் பண்ணா என்ன ஆகும், புரியுதா? இது அங்கே மேபி நடந்திருக்கலாம். மூணாவது, தவறான சிக்னல் இருக்குல்ல, இதனால ஸ்விட்ச் பாயிண்ட் நகர்ந்திருக்கலாம். ஏன்னா சிக்னலை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்விட்ச் பாயிண்டோட இயக்கமே இருக்கும். ஸோ மூணாவது இந்த ஒரு கிளாரிட்டியை நம்ம மைண்டில் வந்து நிற்குது. சரி, இது மூணுமே இல்லைப்பா அப்படின்னா நாலாவதா ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். அதாவது விதி இதெல்லாம் கூட விட்டுருங்க, இதெல்லாம் தாண்டி நாலாவது ஒரு காரணம் இருக்குன்னா, வேலை செய்கிற ஊழியர்கள் இருக்காங்களே, ஒன்று அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா தேர்ட் பார்ட்டியாக ஒரு நபர் உள்ளே வந்திருக்கணும். நம்ம ரயில்வே வலையமைப்பு அவ்வளோ வீக்லாம் கிடையாது. தேர்ட் பார்ட்டியாக ஒரு ஆளை உள்ளே விட்டு ஃபுல்லாக மாற்றி விட்டு வரைக்கும் கை கட்டி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு நம்ம ரயில்வே வலையமைப்பு இருக்காதுன்னு நம்புறேன். ஸோ அந்த நாலாவது விஷயம் சாபட்டேஜ் அப்படின்னு தான் பல பேர் சொல்கிறாங்க, சதி நாச வேலையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன கேட்டீங்கன்னா நான்காவதுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இந்த முதற்கட்ட விசாரணைகள் மூலமாக இந்த மூணுத்துல ஒன்று மேபி கன்ஃபார்மாக இருக்கலான்றதான் என்னோட கூற்றா இருக்கு. மற்ற கான்டென்ட்ஸை விடவும் இந்த கான்டென்ட்டை எதுக்காக இந்த அளவுக்கு நம்ம டெப்த்தாக போய் விசாரிக்கிறோம், கேட்குறோம், இன்புட்ஸை மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இதே போல விபத்து திரும்ப நடக்கக்கூடாது, இந்த ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். ஏன்னா இதில் மேசிவான விபத்துங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு ட்ராக்ல போன ரயில் தடம் புரண்டுச்சு அப்படின்ற செய்தியை கேட்டிருப்போம். ஒரு ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் மோதிடுச்சு, நேருக்கு நேராக மோதிடுச்சு, அப்படி இல்லைன்னா பின்னாடி வந்த ரயில் இதை மோதிடுச்சு அப்படின்னு கேட்டிருப்போம். இதெல்லாம் கொடுமைங்க. ஒரே ஸ்பாட்ல மூன்று ரயில்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இன்ஜூர்டு, காயம், அதுலயும் பல பேர் படுகாயம், இது பத்தாதுன்னு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர் பலிகள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜீரணிக்க முடியாத ஒரு சில விபத்துகள் பட்டியல் எடுத்துக்கிட்டா இதை உள்ள சேர்த்தலாம் போல இருக்கு. அவ்வளோ மோசமான நிகழ்வு. இந்தியாவோட கருப்பு பக்கமா இந்த விபத்து பதிவாகி இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலக நாடுகளோட தலைவர்கள் வரைக்கும் இதுல முனைப்பு காட்டுறாங்கன்னா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு முனைப்பு காட்டுறாங்கன்னா அதுல உங்களுக்கு சீரியஸ்னஸ் புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. உண்மை தெரிய வரல அப்படின்னா, அதாவது என்னதான் அங்க நடந்துச்சு, எப்படி இந்த விபத்து ஏற்பட்டுச்சு, இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இருக்குல்ல, பூசி மொழிகிற உண்மையை பத்தி சொல்லல, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இது மட்டும் வெளியே வராமே போயிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் ரயில்ல பயணம் பண்ணுவாங்களே அந்த பயணிகள் நிம்மதியா தூங்க கூட மாட்டாங்க, பயத்திலே வருவாங்க, பதட்டத்திலே வருவாங்க. ஸோ ரயில் பயணிகளோட அச்சத்தை போக்கணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை வெளியே வந்தே ஆகணும். பார்க்கலாம் என்ன ஃபைண்டிங் முன்வைக்கப்பட போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.